ஹலோ நண்பர்களே, குவைத்தில் பெண்ணை கற்பழித்ததற்கு மரண தண்டனையை குவைத்தில் வெளிநாட்டவர்களுக்கு விதிச்சிருக்காங்க. அவரை துடிக்க துடிக்க தூக்கில் போட போகிறாங்க. குவைத்திலிருந்து இனிமேல் ஊருக்கு போகணும்னா எக்ஸிட் பெர்மிட் கட்டாயமாக கொண்டு வரணும்ட்டு எல்லா ஏர் நிறுவனங்களும் தற்பொழுது அறிவிச்சிட்டாங்க. இன்னையிலேருந்து அந்த ரூல்ஸ் வந்து அமலுக்கும் வந்துருச்சு. 21,000 வெளிநாட்டவர்கள் எக்ஸிட் பெர்மிட்டை வாங்கிட்டாங்க ஆல்ரெடி. நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது, வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் தகவல், குவைத்தினுடைய உண்மையான கோடை காலம் வரக்கூடிய ஜூலை 3ஆம் தேதி தொடங்கி 13 நாட்கள் நீடிக்கும் அப்படின்ட்டு அல் உஜேர் அறிவியல் மையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இனிமேல் தான் குவைத்தில் கோடை காலமே ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிற ஷாக்கிங்கான நியூஸை கேட்டு எல்லாருமே தற்பொழுது பதட்டத்துலையும் பீதியிலையும் இருக்கிறாங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் தற்பொழுது குவைத்தினுடைய வெப்பநிலை அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த தகவல், குவைத்திலிருந்து இனிமேல் சொந்த நாட்டிற்கு வெளிநாட்டவர்கள் போகணும்னா 4 டாக்குமெண்ட்டை கட்டாயமாக கொண்டு வரணும் அப்படின்ட்டு எல்லா ஏர்லைன் நிறுவனங்களும் அறிவிச்சிருக்காங்க. புதிய ரூல்ஸு ஜூலை 1, 2025 இன்று அந்த புதிய ரூல்ஸ், குவைத் ரூல்ஸ் வந்து அமலுக்கு வந்துருச்சு. என்னென்ன டாக்குமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு குவைத்தினுடைய வேலிட் சிவில் ஐடி கையில் இருக்கணும். ரெண்டாவது வேலிடான பாஸ்போர்ட், எந்த நாட்டவரோ அவருடைய வேலிடான பாஸ்போர்ட் கையில் இருக்கணும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா, நாம் போகக்கூடிய ஏர்லைன்ஸில் போட்டிருக்கக்கூடிய டிக்கெட்டினுடைய காப்பி கையில் இருக்கணும். நான்காவதாக பார்த்தீங்கன்னா எக்ஸிட் பெர்மிட் அப்படிங்கிறது கையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸிட் பெர்மிட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊருக்கு போகிறதற்கு குறைந்தபட்சம் 24 மணி நேரத்திற்கு முன்பாகவாவது கட்டாயமாக இதை அப்ளை பண்ணியிருக்கணும். அதிகபட்சமாக 7 நாட்களுக்கு முன்பாக இதை அப்ளை பண்ணலாம். அதற்கு பிறகு, அதாவது 24 மணி நேரம் டைமிங் இல்லாத நிலைமையில் இந்த எக்ஸிட் பெர்மிட்டை நாம் அப்ளை பண்ண முடியாது. ஸோ ஊருக்கு போகணும் பிளான் பண்ணக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த எக்ஸிட் பெர்மிட் குறித்த கூடுதல் தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. குறைந்தபட்சம் 24 மணி நேரத்திற்கு முன்பாக எக்ஸிட் பெர்மிட்டை நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கணும் அப்படின்ட்டு தெரிவிச்சிருக்காங்க. எக்ஸிட் பெர்மிட்டை பொறுத்த வரைக்கும் விசா 18 சூன் விசாவில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த புதிய ரூல்ஸ் அப்படிங்கிறது வந்திருக்கு. விசா 20ல், அதாவது கத்தாமாவாக வேலை பார்க்குறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவருடைய கஃபீலினுடைய அனுமதியோட சொந்த நாட்டிற்கு தாராளமாக போகலாம். அடுத்த தகவல், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த 5 டைப்ஸ் ஆஃப் பவர் பேங்க் நீங்கள் 2023லேருந்து இப்போ வரைக்கும் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா, உங்கள் கையில் இருந்துச்சு அப்படின்னா அதை உடனடியாக மாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆங்கர் நிறுவனம் இதை வந்து அறிவிச்சிருக்காங்க. காரணம் என்னென்னா, இந்த 5 டைப்ஸ் ஆஃப் சீரியல் நம்பர் இருக்கக்கூடிய பவர் பேங்கில் லித்தியம் அயன் பேட்டரி வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. அந்த பேட்டரி தற்பொழுது உருகக்கூடிய அதிக வெப்பநிலையில் உருகக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பில்லை வச்சு நீங்கள் இதற்கு ஈடாக வேறொரு பொருளை வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆங்கர் நிறுவனம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் குவைத்தில் இருக்கிறவங்க, பவர் பேங்க் யூஸ் பண்ணக்கூடியவங்க, இந்த ஆங்கர் நிறுவனத்தினுடைய பவர் பேங்கை யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த 5 டைப்ஸ் ஆஃப் சீரியல் நம்பர் இருக்கக்கூடியதை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக குவைத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் இதை அனுப்பியும். அடுத்த தகவல், குவைத்தினுடைய அல்வாஹா ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு வெளிநாட்டவர் தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய நரம்பை அறுத்து, கத்தியால் அறுத்து இறந்து போயிருக்காரு. காரணம் என்ன அப்படிங்கிறது தற்பொழுது விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக தெரிவிச்சிருக்காங்க.
குவைத்தில் நாம் வேலைக்காக வந்திருக்க இடத்துல கஷ்ட நஷ்டங்கள் இருக்கும். கண்டிப்பாக அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க இருங்க. இல்லை அப்படின்னா ஊரில் 15,000 20,000க்கு நல்ல நல்ல வேலைகள் காத்துக்கிட்டு இருக்குது, அந்த இடத்திற்கு போயிருங்க. இந்த மாதிரி தவறான முடிவுகளை எடுக்காதீங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு வீடியோ மறக்காமல் லைக் பண்ணி அனுப்பி விடுங்க.